கந்தர் அலங்காரத்தில் இரண்டாவது பாடல் அழித்துப் பிறக்க ஒட்டாய் என்று தொடங்கக்கூடிய அருமையான பாடல். நமக்கெல்லாம் ஒரு நிகழ்ச்சி நிச்சயம், இறப்பு. அது எல்லாருக்கும் உண்டு. நிகழ்ச்சி நிச்சயம், நேரம் சந்தேகம். மரணத்தினால் பயம் வரும். இந்த பயத்தினாலே ஆண்டவன் மேல் பக்தி வரும். அதனாலதான் அதை பய பக்தின்னு சொல்லுவாங்க. இப்போ அருணகிரிநாத சுவாமி என்ன சொல்றார்? அந்த நேரத்திலேயா நீ கடவுள் பேரை சொல்ல போற? கடைசி காலத்திலே உன் கழுத்திலே யமதர்மராஜா சுருக்கு போட்டு இழுப்பாரே, அப்பவா நீ சொல்ல போற? இப்பவே சொல்லிப்புடு. எந்த கவி? அயில்வேலனுடைய கவி. அது என்ன செய்யும்? வினைகளை அழித்து இனிமேல் பிறவி வராமல் உன்னை காப்பாற்றும் அப்படிங்கிற அற்புதமான பாட்டு. நாமெல்லாம் யமன் வாயில் தூங்குகிறோம், நமக்கே அது தெரிகிறதில்லை. எப்ப இறந்து போவோம் தெரியாது. நீ நாளும் நன்னெஞ்சே நினை கண்டாய் யார் அறிவார், சாநாளும் வாழ்நாளும் சாய்க்காட்டம் பெருமார்க்கே பூநாளும் தோள் சுமக்க புகழ் நாமம் செவி கேட்ப நானாளும் நவின்றேத்த பெறலாமே நல்வினையே என்பது திருஞான சம்பந்த பிள்ளையார் பாடிய திருக்கடைக்காப்பு. இதே மாதிரி பாடுகிறார் நம்முடைய கந்தர் அலங்காரத்தில் அருணகிரிநாத சுவாமி. அடித்து பிறக்க ஒட்டாயில் வேலன் கவியை.